கையை எடுத்துட்டு போறா நான் கை ஓகேனா தான் அவருக்கு போனப்பே நடக்கும் சாமி ஒரு கரிச்சட்டி மண்டைய அழுவாத மூஞ்சி எவனோ கவோதிப்பை ஒரு மந்திரவாதி கேட்ட காசு கொடுத்து ஏன் ரெண்டு கையை கட்டி போட்டா சாமி ஏன் உடம்பு மாதிரியா இருக்கு சிலுக்குது சிலுக்குதான் சாந்தி இல்ல என் கை கட்ட நீங்க தான் சாமி அவுத்து விடணும் எங்கள மாதிரி மந்திரவாதியெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கையை கட்டுவோம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கையை கட்டி அவுத்து விட்டுருவோம்

சோத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க கையால சாப்பிடுவோம் நான் பரோட்டா சாப்பிடுறேன் நீ தான் இருக்கியா எப்படி எப்படி தட்டுவ தட்டியா இப்படி தட்டிடா இப்படி தட்டி இந்த கையில நீ ஐயா ஏய் நீ தான இவருக்கு ஐடியாவை கொடுத்தவ ஐயா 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 ஓய் சிப்பி ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி தம்பாலக்கடி பெம்பா ஏய் எங்க இருந்து வந்தியோ அங்கேயோ போயிட்டே நீ எட்டு நாளா மகன நீ அங்கதான் இருக்கணும் நான் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் ஐயே கட்டரணி இந்த பார் பாய் கேடா பாய் கேடா பாய் கேடா யாirpia டாமியாரணி போலீ சாமியார ਮੰத்ரவாதியா இப்போ என்ன ஆச்சே என்ன நடந்துச்சா 50 ரூபா வாங்கிட்டு அந்தால கையை கட்டிட்டு அந்தால 55 ரூபா வாங்கிட்டு கையவுடுட்ட இதுதான் நம்ம வேலையே அப்ப எனக்கு வேளிய

இனிமே நீ கவலைப்படாத இப்படியே நீ போ உன் மேல கை வச்சான் அவன் கை கால் வீங்கி வலிக்கே வரமாட்டான் வெற்றி உன் பக்கம்தான் ஜக்கம்மா